திருச்சிற்றம்பலம். Navaratri யின் முதல் நாளான இன்று அபிராமி அம்மை பதிகம் பாடி வாழ்வில் அனைத்து நலன்களையும் பெறுவோம். மோகம் நீங்க. அரணம் பொருள் என்று அருள் ஒன்று இலாத அசுரர் தங்கள் முரண் அன்று அழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே சரணம் சரணம் என நின்ற நாயகி தன் அடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே. பொருள்: பொன், வெள்ளி, இரும்பு ஆகியவற்றினால் கட்டப்பட்ட கோட்டைகளை மெய்யான செல்வம் என்று எண்ணிய மூன்று அசுரர்களின் வலிமையையும் அற்று போகுமாறு செய்த சிவபிரானும் திருமாலும் கூட உன் திருவடியை சரணடைந்தோம் என்று வந்து நின்று வணங்கக்கூடிய நிலையில் உள்ள தலைவியான அபிராமி தாயின் அடியவர்கள் இறப்பு பிறப்பு ஆகிய இரண்டினாலும் ஒரு நாளும் துன்பமடைய மாட்டார். திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே.